எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பூஜா. நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக எல்லாருமே கஷ்டப்பட்டு படித்து தான் இந்த ஏஎஃப்ஓ வாங்கியிருப்போம். ஆனால் இந்த ஏஎஃப்ஓ வாங்குறதுக்கு அக்ரி அப்படிங்கிற டிகிரி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இண்டஸ்ட்ரியல் கோட்டை மூலமாக தான் போனேன். அதுக்கு சிக்ஸ் லேக்ஸ் வந்து ஸ்டார்டிங் எடுத்தோன்னே கட்டணும். அதுக்கு ஒரு ஒன் மந்த்தாக ரொம்ப பணம் அலைஞ்சு திரிஞ்சு கட்டினது எங்கள் அப்பா தான். எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாமே எனக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு இந்த அக்ரியும் கிடச்சிருக்காது, ஏஎஃப்ஓவும் கண்டிப்பாக கிடச்சிருக்காது. அடுத்தது முக்கியமாக அடுத்து அக்ரி படித்து முடித்தோடனே ஐசிஆர் எழுதலான்னு போனேன். அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு. அடுத்து ஏஎஃப்ஓ எழுதினேன். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எனக்கு சிக்ஸ் மார்க் ரொம்ப கம்மியாக கிடச்சிது. சரி அவ்வளோதான், எனக்கு இந்த மாதிரி எக்ஸாம் போ மூலமாக போ உள்ளே போகிறது வந்து எனக்கு செட் ஆகாது. ஒருவேளை மெரிட்டில் போயிருந்தா நான் அக்ரி போயிருந்தா நான் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் ரொம்ப டல்லாயிட்டு நான் ஒரு அந்த ஒரு வருஷமாக நான் யார்ட்டையுமே கான்டாக்ட் வச்சுக்கல. அடுத்து இந்த அட்டம்ப்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆனாலும் சரி சிக்ஸ் மார்க் கம்மியாக எடுத்தேன். அடுத்தது கண்டிப்பாக நம்ம அதை விட அதிகமாக வச்சு மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு செவன் மார்க்ஸ் அதிகமாக கட் ஆஃப் விட அதிகமாக எடுத்தேன். அண்ட் then first first இந்த ஏஃபோ படிக்கணும் அப்படின்றப்ப நான் வந்து யூடியூப் பார்க்கும்போது எங்கள் சீனியர்ஸ் ஏஓ எல்லாரும் கிளியர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் சுரேஷ் அகாடமி வந்தேன். கரெக்டாக என் பர்த்டே அன்றைக்கி நான் ஜாயின் பண்ணேன் Suresh academy. Corona batch online class தான் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் ஆஃப்லைன் வந்து class, test batch and then முக்கியமாக இன்டர்வியூ இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணேன். Thank you Suresh academy எனக்கு நிறையா கைட் பண்ணதுக்கு. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷனில் நிறைய பேர் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், உன்னால முடியாதுன்னு கூட முன்னாடி சொல்லலாம், நம்மளை விட்டுறலாம், குவிட் பண்ணிடலான்னு கூட எனக்குலாம் தோணுச்சு, எங்கடா போகிறோம் அப்படின்லாம் தோணுச்சு. ஸோ எந்த சுச்சுவேஷன்லையும் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படித்தோம்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். Thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.